ஆன்மாவுக்கு ஆக்கம் தேடிக் கொள்ளுவது ஒருவர் சொல்ல வேண்டும். மன்னன் மடையனாக இருந்தால் அமைச்சன் என்ன செய்வான்? ஒன்றும் சொல்ல முடியாது. அறிவு என்ற அமைச்சன் சொல்லுவார், ஏதோ ஒரு சிந்தனை வரும், இருந்தாலும் லோபித்தனம் படுத்துவார். ஆக ஆன்மாவுக்கு ஆக்கம் தருவதும் ஆன்மா நலிவடைந்திருக்கும். ஆன்மா நலிவடைந்தால் இந்த கூட்டை விட்டு போய்விடும். கூடு விட்டு போவதற்கு முன்னே, கூடு அழியும் முன்னே கதி கொள்ள வேண்டும் பார். இந்த உடம்பு அழிவதற்கு முன்னே ஆன்மாவுக்கு ஆக்கம் தேடிக்கொள்ள வேண்டும். தான் அதுக்கு அறிவு வேண்டும். பொருளும் தருவார் அகத்தீசர், அறிவும் தருவார். அகத்தீசர் திருவை பூஜை செய்தால் பொல்லாத வறுமையும் தீரும், செல்வமும் பெருகும். அதே சமயத்தில் அருளும் தருவார், அறிவும் தருவார். அருள் வந்தால் அங்கே அறிவும் வேலை செய்யும், லோபித்தனம் இருக்காது, செல்வமும் பெருகும். ஆக நலிவுற்ற ஆன்மாவை ஒவ்வொருவருக்கும் உண்டு. உடம்பு என்ற கோட்டையில் மனம் என்ற மனமும் இருக்கிறான், அறிவென்ற அமைச்சனும் இருக்கிறான், ஆன்மாவும் இருக்கு. மூவரும் தெளிவில்லாது இருக்கிறார்கள். அப்போ ஞானிகள் என்ன செய்வார்கள்? உணர்த்துவார்கள். இப்போ பேசுகிறோம், தினம் அகத்தீசனை வணங்கு, அகத்தீசனை வணங்கு. ஏயா வணங்கணுன்னா ஆன்மா நலிந்து கிடக்குது. ஆன்மா நலிந்ததால் இந்த கோட்டையில் உன்னால் நீடித்திருக்க முடியாது. இந்த கோட்டையை காப்பாற்ற வேண்டும், அரண்மனையை காப்பாற்ற வேண்டும். அப்போ ஆன்மா ஆக்கம் பெற வேண்டும். ஆன்மா ஆக்கம் பெற்றால் உடம்பு ஆக்கம் பெற்று என்ன பயன்? உடம்பு தாங்கி செய்யக்கூடிய மனிதர்கள் உடம்பு இருக்கும்போதே, நல்ல ஒரு திடமை இருக்கும்போதே ஆன்மாவுக்கு ஆக்கம் தேடிக்கொள்ள வேண்டும். ஆன்மா உரம் பெற்றிருக்க வேண்டும். ஆன்மா பல உடம்போ அவரவருக்கு 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம், 80 வருஷம். இது குறுகிய காலத்தில் வந்து உடம்பு. அந்த உடம்பு இருக்கும்போதே உயிருக்கு ஆக்கம் தேடிக்கொள்ள வேண்டுங்கிற அறிவு ஒருவன் சொல்ல வேண்டும். இயல்பா அறிவுக்கு உணர்த்த முடியாது. உணர்த்தலாம், நல்வினை இருந்தால் ஆன்மா அறிவு சொல்லும். யாரேனும் உபதேசிக்க வேண்டும். ஆன்ம பலத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், ஆன்மாவுக்கு ஆக்கம் தேடிக் கொள்ளுங்கள். அதுக்கு என்ன உபாயனா? ஒன்று முற்று பெற்ற முனிவன் திருவடி, மற்றொன்று ஏழை எளிய மக்கள் பசியாற்றி வைத்தல். இப்படி இருந்தால் இது போன்ற செயலினால்தான் ஆன்மா ஆக்கம் பெறும். ஆன்மா ஆக்கம் பெற்றால் அறிவும் வேலை செய்யும், மனமென்ற மனனும் தெளிவடைவான்.